அறந்தாங்கி அடுத்த கோடைப்பட்டினம் மீனவர்களிடம் ஏலச்சீட்டு நடத்தி ஒன்றரை கோடிக்கு மேல் மோசடி செய்த பெண் வீட்டை பூட்டிவிட்டு தலைமறைவானதால் பரபரப்பு.
puthukottai மாவட்டம் கோட்டைப்பட்டினம் சதாம் நகர் பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் அதே பகுதியில் வசித்து வந்த வசந்தி வயது நாற்பத்தி ஐந்து என்பவர் ஏல சீட்டு, தீபாவளி சீட்டு போன்றவைகளை நடத்தி வந்துள்ளார். சுமார் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஏல சீட்டு நடத்தி வரும் வசந்தியிடம் நம்பிக்கையின் பெயரில் மீனவர்கள் தாங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு தொகையை மாதம் மாதம் ஏல சீட்டில் செலுத்தி வந்துள்ளனர். குறிப்பாக ஒரு லட்சம் ரூபாய் சீட்டு முதல் ஐந்து லட்சம் ரூபாய் சீட்டு வரை கட்டி வந்துள்ளனர். வரவு செலவு சரியாக இருந்ததை அடுத்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் சீட்டு பணம் செலுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு வசந்தி வீட்டை பூட்டிவிட்டு தலைமறைவாகியுள்ளார். இதனை அறிந்த மீனவர்கள் வசந்தியின் கைபேசிக்கு தொடர்பு கொண்டால் உறவினருக்கும் உடம்பு சரியில்லை, கவனிக்க வேண்டி உள்ளது, விரைவில் வந்து உங்கள் பணத்தை கொடுத்து விடுகிறேன் என்று கூறியுள்ளார். இதேபோன்று பல காரணங்களை மூன்று மாதங்களாக கடந்த பின்பு தாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்று உணர்ந்த மீனவர்கள் தங்களது பணத்தை மீட்டுத்தர வலியுறுத்தி கோட்டைப்பட்டினம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. ஏல சீட்டு நடத்தி மீனவர்களிடம் ஒன்றரை கோடிக்கு மேல் மோசடி செய்யப்பட்டுள்ள சம்பவம் மீனவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
போங்க போங்க இருந்து பேசுகிறேன். இந்த வசந்தின்ற பொண்ணு ஒரு இருபது முப்பது வருஷமா இந்த ஊரில் இருக்குது. நாங்கள் எல்லாரும் சீட்டு போட்டு அதுக்கிட்ட நிறைய தடவை எடுத்திருக்கோம். ரெண்டு லட்ச ரூபா சீட்டு, மூணு லட்ச ரூபா சீட்டுலாம் எடுத்திருக்கோம். நிறையா ஒழுங்காக வரவு செலவு பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு வருஷமாக அது வரவு செலவு சரியில்லை. சரின்னு விட்டுட்டோம். கஷ்டமாக இருக்குது, சீட்டு விட மாட்டேன்னுச்சு. இப்போ ஒ ஏழாம் மாதம் இந்த ஊரை விட்டு போச்சு. அப்பப்போ ஃபோன் அடிப்போம், சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் ஃபோன் அடித்தா எடுக்கிறதில்ல. அப்புறம் அவள் மகளுக்கு ஃபோன் அடித்து கேட்டோம், இங்கே தான் இருக்காங்க, எங்கள் அப்பாவுக்கு முடியலை அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் சென்று அந்த பிள்ளையும் ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் அவங்க மகள்கிட்டே நான் சொன்னேன், நாங்கள் ஊரை வீடை தேடி வந்துடுவோம் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க அம்மா திரும்ப மறுநாள் ஃபோனு எடுத்துச்சு. எடுத்த பிறகு என்ன சொன்னுச்சுன்னா, நான் எங்கள் வீட்டுக்காருக்கு முடியலை, நான் வந்துடுவேன்னு சொன்னுச்சு. இப்படியே சொல்லிட்டு மூணு மாசமா கழிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தீபாவளி கழிச்சு வருவேன்னு சொன்னுச்சு, வரலை. இப்போ ஃபோனை எடுக்கவே மாட்டுது. நாங்களாம் அஞ்சு லட்ச ரூபா சீட்டில் ரெண்டு சீட்டு போட்டிருக்கோம், பதினஞ்சு சீட்டு பணம் கட்டியிருக்கோம். இன்னும் அஞ்சு சீட்டு தான் இருக்குது. நான் தான் பதினாறாவது சீட்டு எடுத்தேன், எனக்கு பணம் கட்டலை. மூணு லட்ச ரூபா சீட்டு என் மக கட்டியிருக்குது, என் மாமன் கட்டியிருக்கிறான். மூணு லட்ச ரூபா சீட்டில் அஞ்சு சீட்டு இருக்குது எங்கள் சீட்டு, அதுவும் கொடுக்கல. அதுவும் ஏலம் வச்சுச்சு, என் மா மருமக எடுத்துச்சு சீட்டு, அந்த பணமும் கட்டலை. இப்படி போயிருச்சு, போனே எடுக்க மாட்டுது. அவ மக மக தான் சீட்டு பிடிச்சிச்சுன்னு சொன்னுச்சு. அது எங்கள்கிட்ட மூணு லட்ச ரூபா சீட்டு என் மக தான் பிடிக்குது, வீடு கட்டுறதுனால கஷ்டப்படுறா, அதனால ம என் மக தான் பிடிக்குது, மக தான் கட்டும் பணம்னு சொன்னான். இப்போ அவன் மகன் என்ன சொல்றா, எங்க அம்மா சொன்னா நீங்க எப்படி கேட்கலாம், என்னட்ட கேட்க வேண்டியது தானே, நானா சீட்டு பிடிச்சேன், நான் பிடிக்கல அப்படின்னு சொல்றான். ஆனா அவன் பிடிச்சது வந்து அவன் மக தான் பிடிச்சிச்சு, பத்து சீட்டு அங்க பத்து சீட்டு இங்கன்னு சொன்னாங்க. ஆனா இங்கேயே இருபது பேர் இருக்காங்க. ஆனா அப்ப இருபது சீட்டுன்னு சொல்லி அவன் முப்பது சீட்டு பிடிச்சி பணத்தெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் கடலூருக்கு தான் போவா, வேற எந்த ஊருக்கும் போக மாட்டா. அவங்க தங்கச்சி ஒண்ணு ராணின்னு ஒண்ணு இருக்கு, அவங்க ராணியெல்லாம் அந்த அஞ்சு லட்ச ரூபா சீட்ல இருக்காங்க. அவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் சீட்டை எடுத்துட்டாங்க. ஆனா இதுவரையில எங்களுக்கு பணம் கட்டல. எனக்கே வந்து ஒரு லட்ச ரூபா கையில வாங்கியிருக்கிறா. அதுல வந்து ஒரு லட்ச ரூபா பணம் வேற மக வீடு கட்ட போகுது.
அம்மா, இது
ஒண்டி ஒண்டிக்கு உள்ள தனித்தனியா உள்ளது.
கொண்டு போனதெல்லாம் பார்த்தா ஒரு கோடி ரூபாய் தாண்டிரும். ஒரு கோடி ரூபாய் தாண்டிடும்னா பையன்.
உனக்கு உள்ளதை சொல்லு.
இது இது சம்பந்தமா போலீஸ்ல
புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம். நாங்கள் கோட்டைப்பட்டினத்துலேருந்து வசந்தின்ற பொண்ணுக்கிட்ட சீட்டு போட்டோம். அது ஒழுங்காக தான் கட்டிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு கட்டின எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு போயிட்டா. ஊரில் போய் கேட்டோம், வந்து தரேன்னு சொன்னவோ இன்னும் வராமல் இருக்கா. கடலூருக்கும் தேடி போனோம். நான் போய் கேட்டேன், எனக்கு உடம்பு சரியில்லை பணம் கொடுன்னு. ஒரு வாரத்தில் நான் வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகணும், நான் எனக்கு பணம் கொடுன்னு கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன், வந்து தந்துடுறேன், ஒரு வாரம் இருந்து நான் ஊர்லேயே இருக்கேன்னே. இல்லை நான் மூணு நாளில் நான் கோட்டைப்பட்டினம் வந்துடுவேன்னு சொன்னவ இன்னும் வரல. நான் போயிட்டு வந்து மூணு மாதம் ஆகுது. இது வரைக்கும் பணம் கட்டாமல் ஏமாற்றிட்டு போயிருக்கா.
உங்க பேருமா?
எனக்கு போன தீபாவளி கட்ட வேண்டியவ மறு தீபாவளி வந்துடுச்சு. லாஸ்ட்டு சீட்டு ரெண்டு லட்ச ரூபா சீட்டு. ஏ என் ப எங்கள் ப பையன் சின்ன பையன் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சீட்டு போட்டிருக்கான், அதுக்கும் கட்டலை.
உங்க பேருமா?
ராஜேஸ்வரி.
நான் புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம் ஆவுடையார் கோயில் ரோடை சேர்ந்தேன். கலைவாணி பேசுகிறேன். சீட்டு அவங்க முப்ப முப்பது வருஷமாக அந்த ஊருக்கு ஊருக்குள்ளே இருந்தாங்க. சீட்டு வர சொல்ல நல்லா பிடிச்சாங்க. நாலு அஞ்சு சீட்டுன்னு ஒன்றா சேர்ந்து பிடிப்பாங்க. சீட்டெலாம் பிடிச்சி நல்லா கரெக்டாக கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ப அதுவும் பத்தம் பத்தாததுக்கு எங்கெல்லாம் பழக்கம் இருக்கோ அங்கெல்லாம் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் வட்டிக்கு வசதி வாங்குவாங்க. இவங்க ரொட்டேஷன் பண்ணுவாங்க. மக்கள் எல்லாம் இந்த ஊருக்காரங்க தானே, அந்த ஊருக்காரங்களும் இந்த ஊரில் பாதிக்கு இருக்காங்க இருக்குன்னு சொல்லி நம்பி போட்டிருக்காங்க. ஒரு இந்த ராணின்ற பொம்பளை ஓடினதுக்கு பிறகு அவங்க சீட்டு சீட்டு ஓட்டாச்சு, அதனால் நான் ஏலம் வைக்க மாட்டேன், அதுக்கப்புறம் நான் ப ஏலம் வைப்பேன்னு சொன்னாங்க. சொல்லும்போது எல்லாரும் மக்களும் ஒரு ஏழு மாதமாக டயத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தீபாவளி முடிஞ்சு எல்லாம் சீட்டு எடுத்தவங்களும் போய் கேட்டதுக்கு தே வந்துடும் தா வந்துடும், இந்த அங்கே வசூல் பண்ணலை இங்கே வசூல் பண்ணல, நான் வசூல் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணியாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊரை விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்காக பிளான் போட்டு அவங்க போயிட்டாங்க. நானும் அதில் ஒரு சீட்டில் இருக்கேன். ஏற்கனவே நான் மூணு லட்ச ரூபா சீட்டு வேற ஆளும் அந்த பொம்பளை நான் பேச மாட்டேன், இருபது வருஷம் ஆச்சு பேச்சு வார்த்தை. ஆ சீட்டு போட்டிருந்தேன், அவங்க கரெக்டாக மூணு லட்ச ரூபா சீட்டு எனக்கு கொடுத்தாங்க. வேற ஆள் மூலமாக தான் சேர்ந்தான், இதையும் வேற ஆள் மூலமாக தான் சேர்ந்த சீட்டு. கடைசியாக போயிட்டாங்க. நான் ஒன்றும் சொல்ல முடியாதனால இருக்கேன். என்ன சீட்டு பணம் கேட்டால் அங்கே மக வீட்டில் போய் இருந்துக்கிட்டு தவறான வார்த்தை தவறான பேச்சு, தே வந்துடும் தா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே மக்களுக்கு கொடுப்பாங்க. என்னட்டே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என்ன உங்கள் ஊர் தானே, நீங்கள் இப்போ தெரியுமா கொடுமா, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது விரைந்து ந நடவடிக்கை எடுத்து எல்லாரும் கா காற்று மழையில கஷ்டப்பட்டு கட்டின காசு, மண் சுமந்து கல் சுமந்து கட்டின காசு, அது நீங்கள் தான் நடவடிக்கை எடுத்து அவங்கள வெளியே கொண்டுட்டு வரணும்.
காவல் நிலையத்தை புகார் கொடுத்துருக்கீங்களா?
ஆ காவல் நிலையத்தை நேற்று புகார் கொடுத்தோம்.
நேத்து கொடுத்த
புகார் கொடுத்ததுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னா நாங்கள் இங்கே எடுப்போமா? இது ஒன்றரை கோடிக்கு மேலே வருது. இது வந்து நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தான் நீங்கள் போய் சொல்லணும், சொல்லி நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க சார். நீங்கள் தான் அந்த மக்களோ காத்துனை மலையிலே எத்தனையோ உயிர் இலங்கையில் போயிருக்குது.
ஓகே ஓகே. உங்கள் பேர்?
கலைவாணி.
சகோதரபுரத்தில் உள்ள புள்ள செல்லம்மா. நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு லட்ச ரூபா சீட்டு போட்டிருந்தேன், எடுத்துட்டேன். ரெண்டா ரெண்டு லட்ச ரூபா போட்டு சீட்டு என் மவ கல்யாணத்துக்கு தந்துருச்சு. அதுக்கு பிறகு இப்போ அஞ்சு லட்ச ரூபா சீட்டு போட்டேன். பதினாறு சீட்டு, எல்லாரும் பதினஞ்சு கட்டியிருக்காங்க. கடைசியாக நான் பதினாறு சீட்டு ரோசி அக்காங்கிறவங்க எடுத்திருந்தாங்க அந்த சீட்டை. அவங்க பணமும் நான் கொண்டு கையில் கட்டிட்டேன். பதினஞ்சு சீட்டு வரைக்கும் நான் பேங்க் அக்கௌண்ட்டில் அதோட அக்கௌண்ட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த ஒரு வருஷமாக ராணின்னு சொல்கிற அம்மா ஓடி போயிட்டாங்க போன வருஷம். அதுக்கு பிறகு ஒரு வருஷமாக சீட்டை எடுக்கவே இல்லை. ஆறாவது மாதம் எடுத்துச்சு பதினாறாவது சீட்டா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா பணம் கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டு போகிறேன். மறுநாளே இந்த அம்மா போயிட்டாங்க. நான் மொத்தம் கட்டின பணம் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் கட்டியிருக்கேன் சார். நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறேன். ஆனால் சொந்த வீடெல்லாம் சகோதரபுரம் தான் கோட்டைப்பணத்தில். மாதந்தோறும் நான் வந்து அதை பார்த்து எல்லாம் பண்ணிட்டு போனேன். இந்த ஒரு வருஷமாக சீட்டை எடுக்காமல் போட்டுருச்சு. ராணின்னு சொல்கிற அம்மா ஓடவும் சீட்டையே எடுக்காமல் போட்டுருச்சு. நான் இப்போ போன் அடிக்கிறேன், ரெண்டு தவணை எடுத்துச்சு. நான் வந்து நான் கோட்டை பண்ண வந்து காசை நான் பார்த்து தந்துடுறேன், ஆனால் சீட்டு ஏலம் வைக்க மாட்டேன், கட்டுன பணத்தை நான் தந்துடுறேன் அப்படின்னு. இப்போ மூணாவது வாட்டி போன் அடித்தா நான் தர முடியாது, நான் கோட்டை பணத்தில் யாருக்குமே நான் ஒத்த ரூபா கொடுக்க வேண்டியது இல்லை, அதனால நான் வர முடியாது, தர முடியாது. அப்போ நான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு லெட்ரு கோட்டைப்பட்டினம் போலீஸ் ஸ்டேஷனில் பெட்டிஷன் கொடுத்துட்டு மருந்தை வாங்கிட்டு வந்து உன் மக வீட்டு வாசல்லையே நான் குடிச்சிட்டு எழுதி வச்சுட்டு சாவேன், என் பணத்தை தள்ளைனா அப்படின்னு கடைசியாக சொன்னேன். அதோட போனை வந்து கட் பண்ணிடுச்சு, பேசலை.
சரி.
அதோட நான் இப்போ திரும்ப வந்து நேற்று காவல் நிலையத்தில் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன் சார்.
ஓகே. உங்கள் பேர்?
என் பேர் சகாயட்டல்மா, செல்லம்மான்னு கூப்பிடுவாங்க.
சரி.
கோட்டைப்பட்டினம். என் பேர் வந்து சீனியப்பன். நான் கடல் தொழில் பா பார்த்துக்கிட்டு இருக்கேன். வசதிங்கிறவங்கள்ட்ட அஞ்சு லட்ச ரூபா சீட்டு போட்டிருந்தேன். அவங்க கிட்டத்தட்ட இது மாதிரி இருபது பேர்ட்ட ஏமாற்றி கிட்டத்தட்ட வர சொல்லி ஒழுங்காக தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மூணு மா மூணு மாதம் காலமாக யாருக்கும் சீட்டு ஏலம் வைக்கல, யாருக்கும் காசு கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே கையாள் பண்ணிட்டு அவங்க இந்த ஊரை விட்டு போயிட்டாங்க.
இது சம்மந்தமாக காவல்துறையில் புகார் கொடுத்துருக்கீங்களா?
இது காவல்துறையில் நேற்று புகார் கொடுத்துருக்காங்க. நான் கடலுக்கு போயிட்டேன்.
உங்கள் பேர்?
நாளை என் பேர் சீனியப்பன்.